வானிலை குறித்தான அண்மை செய்தி. வங்கக்கடலில் நாளை உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேலடுக்கு காற்று சுழற்சி நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், வானிலை குறித்தான அண்மை செய்தி என்ன? உங்களுடைய விவரங்களை முழுவாக பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழையை மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பது தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாவதற்கான ஒரு சாதகமான சூழல் என்பது தற்பொழுது நிலவி வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்சீன கடல்ல இருந்து ஒரு காற்று சுழற்சி, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மலேசியா வழியாக ஊடுருவிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது தெற்கு அந்தமான்ல வலுவிழந்து ஒரு மேலடுக்கு காற்று சுழற்சியாக நிலவி வருகிறது. இதன் தாக்கத்தினால நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு அந்தமான் கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான சாதகமான சூழல் உள்ளதாகவும், அதன் பிறகு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 24ஆம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற இருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், தென் தமிழ்நாட்டுல கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து 26ஆம் தேதி வாக்குல தென்மேற்கு வங்கக்கடல்ல மேலும் தீவிரமடையும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல், இதுதான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இதுவு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிடும். கிட்டத்தட்ட அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி இலங்கை அருகே வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அது படிப்படியாக மேல் நோக்கி, அதாவது சென்னை டெல்டா இடையே அது மையம் கொண்டு உள்ளே நகரும், அதாவது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் கணினி மாதிரிகளிலும் அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கணினி மாதிரிகளிலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடும். ஆனால் இதன் தாக்கத்தினால தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரமடைய இருப்பதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.